எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மௌனமொழி. மனதின் நீக்கம் நீங்க வார்த்தைகளாக. இன்னைக்கான வரிகள் வந்துட்டு ஒரு ட்ரீமி பார்ட்னருக்கானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சோ அந்த அழகான வரிகள் உங்களுக்காக இதோ. அவள் மடியில் நானும் என் மடியில் அவளும் சாய்ந்து கொண்டு ஊர்க்கதை உலகக் கதை என பேசுவதில் கிழவன் கிழவியானோம். தலையணைக்கு அடித்துக் கொள்கையிலும் டபிள்யூ டபிள்யூ இ என ஸ்மாக் போட்டுக் கொள்ளும் போதிலும் குழந்தைகளானோம். இதுதான் நான் என்று நான் சொல்லும் முன்னே அனைத்தும் அறிந்து நடக்கையில் அவளும் சீரியஸா எதுவும் பேசும் போதிலும் நடுவே சில்மிஷங்களில் செல்லம் கொஞ்சி கோபம் கரைக்கையில் நானும் காதலி காதலனானோம். சிரித்து பேசி சீட்டாட்டம் ஆடுகையிலும் ஒருவரை ஒருவர் பிடித்துக் கொண்டு பயந்தவாறு பேய்படம் பார்க்கையிலும் நண்பர்களானோம். வாழ்க்கையில் அடுத்த நிலை என்ன என்று தவித்து திணறும் தருணங்களில் அறிவுரைகள் தரும் ஆசான்களானோம். தலை கோதி நெற்றியில் முத்தமிட்டு தூங்க வைத்துக் கொண்ட தருணம் கணவனும் மனைவியுமானோம்.